இன்னொரு இம்பார்ட்டண்ட் விஷயம் என்னென்னா, அவங்க யாராவது இறக்குறாங்க, அதாவது முக்கியமாக அவங்க ரொம்ப அன்பு வைக்கிறவங்க இறக்குறாங்க அப்படின்னா எல்லாருக்குமே மனதளவில் அது பாதிக்கும்.
பாதிப்பு
அது வந்து நார்மலைஸ் பண்ணக்கூடாது. வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் நடக்கிறது தானே, எல்லாரும் ஒரு நாள் போவாங்க. என் சைக்காலஜிஸ்டாக இருக்க எனக்கே எங்கள் அம்மா இறந்த போது என்னால் ஒரு 6 மாதம் கவுன்சிலிங் பண்ண முடியல. அது பாதிச்சு எனக்கும் மனதளவில் பாதிச்சு நானே வந்து என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் வந்து அதுக்கான கவுன்சிலிங், சைக்காலஜிஸ்ட் கிட்ட கவுன்சிலிங் அந்த மாதிரிலாம் போயிட்டு இருந்தேன். ஸோ இது வந்து எல்லாருக்குமே ஒரு விஷயம். அதனால் அவர் சொன்ன மாதிரி நான் தான் கூட்டிகிட்டு வந்து வச்சேன், அதை நான் தான் பார்த்தேனே அப்படின்னு சொல்லி அவங்க ஃபேமிலி எப்படி இருக்குது, இறந்தாலும் அவங்க நல்லா இருக்காங்கன்ற மாதிரி இல்லாமல் அவங்களுக்கு அது பாதிப்பு. அப்பா அண்ணன் ரெண்டுமே ஒரு அந்த ஃபாதர் ஃபிகருன்னும் போது அதை அட்ரஸ் பண்ணணும். அதை அப்படியே அமுக்காமல் கொஞ்சம் அட்ரஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி க்ரீஃப் நிறைய பேர் வராங்க, அதனால் இதையும் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒருத்தவங்க இறந்தாங்கன்னா அந்த இழப்பை தாங்கிக்க முடியாதுன்றது எல்லாருமே அது கொஞ்சம் டைம் ஸ்பேஸ் கொடுக்கணுன்றது என்னுடைய ரிக்வெஸ்ட்டும் கூட.
ரொம்ப முக்கியமான பாயிண்ட் சொன்னாங்க. எனக்கு என்ன மண்டையில் ஓடிட்டு இருக்குன்னா, பல விஷயங்கள் நமக்கு சுற்றி சுற்றி வர நடக்கிற பல விஷயங்கள் ஒரு கனெக்ஷன் இருக்கு, ஒரு டாட் இருக்கு. நீங்க சொன்னா நம்ப மாட்டீங்க. இன்னைக்கு நான் ஸ்டெப்ஸ் ஏறி வரும்போது என்னோட அண்ணனை பத்தி பேசிட்டு வந்தேன். ஏன்னா என்னோட அண்ணன் இறந்து இப்போ ஒரு 10 வருஷம் கிட்ட ஆக போகிறது. அண்ணன் வந்து செப்டம்பர் 13க்கு இறந்தாரு. ஆனால் அந்த வருஷம் அண்ணனுக்கு பிறந்த நாள், நட்சத்திர பிறந்த நாள் வந்து செப்டம்பர் 4. அண்ணன் இறக்க போகிறதுக்கு 4 நாள் முன்னாடி நாங்கள் பாலக்காடுக்கு போயிருக்கோம். அங்கே வந்து ஆகஸ்ட் 29க்கு நாங்கள் திரும்ப வரோம். பாலக்காட்டில் போய் அம்மா வீட்டுக்கு போயிட்டு திரும்ப வரோம். அண்ணனுக்கு 4 நாள் கழிச்சு பர்த்டே. அண்ணாக்கு கிஃப்ட் என்ன வேணும் கேட்குறேன். அண்ணன் சொல்கிறாரு, சோடா மேக்கர் வேணும்னு சொல்கிறாரு. அதெல்லாம் பேசுகிறோம். கிளம்பி வரும்போது காரில் தான் வந்தோம். சாப்பிட்றதுக்காக எனக்கு தயிர் சாதம், புளியும் சாதம், அப்புறம் உருளைக்கிழங்கு பொரியல் எல்லாம் பேக் பண்ணி கொடுக்குறாரு. செம்மையாக சமைப்பார். நாங்கள் ஷூட்டிங் எல்லாம் பண்ணும்போது எல்லாரும் அதிசயப்படுவாங்க. நான் ஷூட்டிங் பண்ணும்போது எனக்கு ஊட்டி விடுவார். எனக்கு 45 வயசு, 40 வயசு, அண்ணா எனக்கு ஊட்டி விடுவார். கேட்குறதா விமலா? அதெல்லாம் பேக் பண்ணி கொடுக்குறாரு. மேபி அந்த டைமில், அந்த வருஷத்தில் இந்த டைமில் தான் இதெல்லாம் நடந்தது. நான் இன்னைக்கு ஸ்டெப் ஏறி வரும்போது என்னோட அண்ணாவை பற்றி பேசுகிறேன், சொல்கிறேன். டைரக்டர் கேட்குறாரு, ஆமாம்மா உங்கள் அண்ணால, உங்கள் அண்ணா நெருங்கி வா முத்தமிடாதே என்னோட 2வது படம், அதில் ஹீரோ தானே உங்கள் அண்ணா சொல்கிறாரு. இப்போ நான் சொல்கிறேன், அண்ணா இறந்த போது 280 லாரி வந்தது அந்த இடத்துக்கு, அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ணாக்கு, அண்ணா நிஜமாவே ஹீரோ. சாக்லேட் கேட்டான்னா